இந்த வீடியோ யாருக்காக, எதற்காக அப்படின்னா,
ஸ்பீட் வேணும்னு கேட்டீங்களே, இந்த ஸ்பீட் போதுமா கண்ணா?
ஆயிடுச்சா? ஹாய் கைஸ், இந்த வீடியோ யாருக்காக, எதற்காக அப்படின்னா, இந்த வீடியோ ஏன், எதற்கு, எப்படி அப்படின்ட்டு கேள்வி கேட்பவர்களுக்கானது. ஏன், எதற்கு, எப்படி, ஏன், எதற்கு, எவ்வாறு, இந்த கேள்விக்கெல்லாம் வந்து மற்ற யூடியூப் சேனல்ஸ் வந்து பதில் சொல்லலையா அப்படின்னு கேட்டா, மற்ற யூடியூப் சேனல்ஸ் இந்த ஏன், எதற்கு, எப்படி அப்படின்றது இது இவ்வாறு இப்படி அப்படின்ட்டு எல்லா பதிலையும் சொல்லிட்டு தான் இருக்கு. ஆனா அதுல இருந்து நாம எப்படி வேறுபடுறோம், அதுதான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறது. மற்ற யூடியூப் சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்கு ஒரு பதில் அப்படின்ட்டு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சொல்லிட்டு அப்படியே கடந்து போயிடுவாங்க. உதாரணத்துக்கு இதுதான் கேள்வி அப்படின்னா இதுதான் இன்ஃபர்மேஷன், இதுதான் இதுக்கு பதில். நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கேள்வி வருது அப்படின்னா அதுக்கு 1 மார்க் மாதிரி பதில் சொல்லணும், 2 மார்க் மாதிரி பதில் சொல்லணும், 5 மார்க் மாதிரி பதில் சொல்லணும். ஆக நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி ஒரு துணுக்கான ஏதோ ஒரு பதில எனக்கு அந்த நேரத்துக்கு கிடைச்சிட்டா போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தான் மிகப்பெரிய தவறு. ஏன் அப்படின்னா நமக்கு இதன் மூலமா திங்கிங் அப்படின்றது ஒண்ணு உருவாகவே இல்லை. ஒரு காமன் எக்ஸாம்பிளான ஒரு கொஸ்டின் எடுத்துப்போம். இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஆனா இதுக்கு நம்ம எப்படி பதில் தேவைப்படுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு 1 மார்க் மாதிரி, ஒரு 2 மார்க் மாதிரி, ஒரு 3 மார்க் மாதிரி அப்படின்னு ஒரு பதில் தேவைப்படுது. உதாரணத்துக்கு கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்டா, ஒரு சாரர் என்ன சொல்லுவாங்கன்னா கடவுள் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்வாங்க. இன்னொரு சாரர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கடவுள் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏத்திஸ்ட், தீசிஸ்ட். ஆனா இதை தாண்டி பல விசாரணைகள் உண்மையிலேயே இருக்கு. நமக்கு வந்து என்னன்னா பதில் தான் தேவைப்படுது. என்னன்னா இருக்கா இல்லையா அப்படின்ற பதில் தான் தேவைப்படுது. ஆனா இந்த சேனல் ஒரு பதில கொடுக்கறதுக்கான சேனல் இல்லை. இந்த சேனல் விசாரணைகளை நிகழ்த்துவதற்கான சேனல். உதாரணத்துக்கு நீங்க இவ்வளவு காலமா கடவுள் இருக்காரு அப்படின்றத நோக்கி நீங்க யூடியூப் சேனலை சர்ச் பண்ணிருப்பீங்க. கடவுள் இல்ல அப்படின்றத நீங்க யூடியூப்ல நோக்கி சர்ச் பண்ணிருப்பீங்க. ஆனா மூன்றாவதா ஒரு விஷயம் இருக்கு, இந்த ரெண்டு பதிலுக்குமே தாண்டி மூன்றாவதா ஒரு விஷயம் இருக்கு, அவர்கள் இதை வேற மாதிரி பார்க்கிறாங்க அப்படின்றதே நமக்கு இன்ன வரைக்குமே கிட்டாத ஒன்றாதான் இருக்கு. கமல் வந்து ஒரு படத்துல சொல்லுவாரு, கடவுள் இல்ல நான் எங்கங்க சொன்னேன், இருந்தா நல்லா இருக்கும் தானங்க சொன்னேன் அப்படின்ட்டு. அது வந்து ஒரு காமனா நம்ம கேட்டுட்டு போகும்பொழுது ரொம்ப யதார்த்தமா கடந்து போயிடுவோம், ஒரு சின்ன டயலாக் அப்படின்ற விதத்துல நம்ம கடந்து போயிடுவோம். ஆனா நார்மலா இந்த மாதிரி திங்க் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு கடவுள் இருக்காரான்னு தெரியாது, இல்லையான்றது தெரியாது, ஆனா இருந்தா நல்லா இருக்கும், அவர் இருக்கிற மாதிரி நான் நினைச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு சில சாரர்கள் சொல்லிக்கிட்டு அதை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு ஏத்துக்கிட்டு போறவங்களும் இருக்காங்க. மேட்ரு என்ன அப்படின்னா, இருக்காரு அப்படின்ற ஒரு பதில் ஒருத்தருக்கு தேவைப்படுது, இல்ல அப்படிங்கிறது ஒரு பதில் ஒருத்தவங்களுக்கு தேவைப்படுது, இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு பதில் ஒருத்தருக்கு தேவைப்படுது. இவைகள் எல்லாமே என்னன்னா பதில்களாக கடந்து போகக்கூடியது, ஆனா விசாரணைகள் அல்ல. விசாரணைகள் அப்படின்றது என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே இந்த எல்லா தரப்புகளுக்குமே நடுவுல ஒரு உரையாடல் நிகழ்ந்துட்டே இருக்கும். அந்த உரையாடல் தான் சிந்தனை. அந்த சிந்தனையை முன்வைக்கிறது தான் இந்த சேனல். நம்ம நினைக்கிற மாதிரி கடவுள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு சாரர் இருக்காங்க. அவர்கள் வந்து நான் ரெண்டுத்துக்கும் நடுவுல நிக்கிறேன்பா அப்படின்னு சொல்றவங்க கிடையாது. நம்ம எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறோம்னா, உடனே அவங்க ஒரு நடுநிலையாளர்கள் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அவர்கள் வேற ஒரு வகையான தத்துவ மரபா கொண்டவங்க, வேறொரு வகையான சிந்தனை களத்தை கொண்டவங்க. நம்ம துணுக்கு துணுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் யூடியூப்ல இருந்து பெற்றுக்கொள்றோம். அப்ப யூடியூப் அப்படின்றது சிந்தனைக்கான களம் இல்லை அப்படின்றது எனக்கும் தெரியும். ஆனா இப்படியும் ஒரு வீடியோ இங்க இருக்கு, இதையும் சில பேர் வந்து பார்ப்பார்கள், அவர்களும் வந்து பார்க்க வேண்டும். இது மூலியமாக சில பேருக்காவது சில நன்மைகள் நடக்கும் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கைகள் தான் இந்த யூடியூப் சேனல். பொதுவா யூடியூப்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்க சொல்லிடுங்க, அதாவது நீங்க என்னத்தை பேச வரீங்க அப்படின்றத முதல் 30 செகண்டுக்குள்ள சொல்லிடுங்க, முதல் இந்த நிமிஷத்துக்குள்ள சொல்லிடுங்க. அப்பதான் கேட்கிற எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், கேட்கிற எங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப இந்த செய்தியை நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. செய்திகளை கடத்துறது அல்லது சிந்தனைகளை கடத்துறதுக்கு பல வகையான முறைகள் இருக்கு, டெக்னிகாலிட்டிஸ் இருக்கு. ஸோ யூடியூப் கையாளுற டெக்னிகாலிட்டிஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, சில பேர் எனக்கு சொன்ன அறிவுரைகள் அப்படின்றது என்ன அப்படின்னா, நீ என்ன பேச வரன்றதை கொஞ்ச நேரத்துல சொல்லிடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சிறந்த அணுகுமுறை தான் அப்படின்றதுல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இந்த அணுகுமுறை எதற்காக பயன்படும் அப்படின்னா, நீ என்ன சொல்ல வரன்றத வெறும் இன்ஃபர்மேஷனா மட்டுமே கடத்து அப்படின்னு சொல்றதுக்கு மட்டும் தான் பயன்படுமே தவிர, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றதுல உங்களால சிந்தனையே ஒரு தட்டு தட்ட முடியாது. அதற்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அதனாலதான் நான் அந்த முறையை கையாளல. அப்ப நான் கையாளுற முறை என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டோரி டெல்லிங் முறை. ஆனா வெறும் ஸ்டோரியா மட்டுமே கடந்து போகக்கூடாது அப்படின்றதுக்கான முறை. புரியாத மாதிரி தான் இருக்கும்.
கொஞ்சம் லேட்டா புரியும், பரவாயில்ல.
உதாரணத்துக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. அந்த ஸ்டோரியோட கரு என்ன அப்படிங்கிறத ஸ்டோரி சொல்றதுக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான் அப்படின்னா, நீங்க ஒரு நல்ல நாவலை படிக்க முடியாது, ஒரு நல்ல சினிமாவை பார்க்க முடியாது, ஒரு நல்ல ஆடியோ புக்கை லிசன் பண்ண முடியாது. எந்த மடையனாவது வந்து ஒரு ஸ்டோரியோட கரு என்ன அப்படின்றத ஒரு ஸ்டோரி டெல்லரே வந்து சொல்லுவானா அப்படின்னு கேட்டா சொல்ல மாட்டான். அது மாதிரி ஒரு சிந்தனையை முன்வைக்க வரும்பொழுது எடுத்த உடனேவே சிந்தனையோட கரு என்ன அப்படிங்கிறத சொன்னா மண்டே சொரிஞ்சு தான் நம்ம போகணும். கடைசி வரைக்குமே அது என்ன அப்படின்றதே நமக்கு புரியாது. அதனால அது என்ன அப்படின்றத உணர்வுபூர்வமா நீங்க தட்டி பார்க்கறதுக்கு உங்களுக்கு சில முன் தயாரிப்புகளோட சில விளக்கங்களை கொடுக்க வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னா, சிந்தனைகள் தூண்டப்படணும். சிந்தனைகள் தூண்டப்படணும்னா சில முன் தயாரிப்புகளோட சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லி அதன் மூலமா நீங்க உங்களோட உணர்ச்சிகளை கொஞ்சம் ஒருமுகப்படுத்தி அதற்கப்புறம் தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத நோக்கி மட்டுமே போக முடியுமே தவிர, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத முன்னாடியே சொல்லிட்டேன் அப்படின்னா குழப்பம் மட்டுமே மிஞ்சிரும். ஸோ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், வாய்ஸு ஓகே, ஆனா பேசுறது ரொம்பவும் ஸ்லோவா இருக்கு அப்படிங்கிறது. விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ஆளுங்க வந்து லிசனிங் அப்படின்றது ரொம்பவும் குறைவான தன்மையுடையவர்கள். எப்பொழுதுமே ஏதோ ஒரு யூடியூப் சேனல்ல எவனோ உட்காந்து பேசுறான் அப்படின்னா வந்து டக்குன்னு 2xல போட்டு தான் கேட்கறது தான் நம்மளோட ஹேபிட்டு. இந்த 2xல போட்டு கேட்கறதுல பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னா வந்து சில பேருக்கு நேரம் இருக்காதுன்றது ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மைதான். ஆனா என்ன சிக்கல்னா, 2xல நீங்க எந்த மாதிரி சேனலை போட்டு பார்க்கலாம் அப்படின்னா, திருப்பவும் நான் சொல்றேன், இன்ஃபர்மேஷனை கடத்தக்கூடிய சேனல்ஸை போட்டு பார்க்கலாம். ஒரு டெக் ரிவ்யூவை போட்டு பார்க்கலாம். ஒரு எலக்ட்ரிக் வீட்டில் எப்படி வந்து மிஷின் ஓடலை, மிக்சி ஓடலை, கிரைண்டர் ஓடலை அப்படின்ற விஷயத்துக்கு நீங்கள் 2xல போட்டு பார்த்துக்கலாம். இல்லை இன்னைக்கு செய்திக்கு என்னப்பா இன்னைக்கு இந்த நாட்டில் என்ன நடக்குது அப்படின்றதுக்கு நீங்கள் 2xல போட்டு பார்த்துக்கலாம். ஆனால் நான் வைக்கிறது, நான் முன்வைக்க வர்றது என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு உரையாடலை, ஒரு சிந்தனையை முன்வைக்க வரேன். அப்போ நீங்க 2xல போட்டு கேட்கும்பொழுது சின்ன சின்ன வார்த்தைகள் மட்டுமே உங்க காதுல அப்படியே உதிர்ந்துட்டு போகுமே தவிர அதை நீங்க அனுபவ ரீதியா புரிஞ்சுக்க முடியாது. அவன் என்ன சொல்ல வரான் அப்படிங்கிறத ஒரு ஆன்ம ரீதியா வந்து உட்கொள்ள முடியாது. அந்த சிக்கல் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து பொறுமையா பேசுறேன். ஒரு கமெண்ட் எனக்கு வந்துச்சு, என்னன்னா நீங்க ரொம்ப பொறுமையா பேசுறீங்க அப்படின்ட்டு. உடனே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆமா இந்த விஷயத்துக்கு நீங்க பொறுமையா தான் பேசி ஆகணும். ஏன் அப்படின்னா நான் வந்து வார்த்தைகளை உதிர்த்துட்டு போல, அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு சிந்தனை பேஸ் அமைஞ்சிருக்கு. அப்போ நான் வந்து ஒரு விஷயத்த பேச வரேன் அப்படின்னும் பொழுது அதுல இருக்கிற ஒரு ஒரு வார்த்தையுமே ரொம்பவும் முக்கியம். யாரு?
அண்ணா நீங்க இன்னும் பேசி முடிக்கலையா அண்ணா?
பார்ட் 2வும் இருக்கு.
அனி.